ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காலியே வித்மஹே சம்சன் வாசின தீமஹி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கையில் சில பேருக்கு ரொம்ப ரொம்ப அரிதாக சங்கு சக்கரம் போல ஒரு அமைப்பு இருக்கும். இது போன்ற சங்கு சக்கர அமைப்பு கைகளில், அதாவது விரல்களில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அப்படி கைகளில் இருக்கும்போது என்ன விதமான பலனை தரும், நற்பலனை தருமா அல்லது தீய பலனை தருமா என்பது பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு அது புதன் விரலாக இருந்தாலும் சரி, சூரிய விரலாக இருந்தாலும் சரி, நடுவிரலாகிய சனி விரலாக இருந்தாலும் சரி, அல்லது குரு விரலாக இருந்தாலும் சரி, அல்லது கட்டை விரலாக இருந்தாலும் சரி, எந்த விரலாக இருந்தாலும் படத்தில் காட்டியுள்ளவாறு இந்த சுழி போன்ற சங்கு போன்ற, அதாவது நம்ம நார்மல் பாஷையில் எப்படி சொல்லிக்குவோம், சர்க்கரை இருக்குது என் கையில் அப்படின்னு சொல்லுவோம். இது போல் சர்க்கரை ரேகைகள் ரொம்ப ரொம்ப அரிதான சர்க்கரை ரேகைகள் யார் ஒருவருடைய கையில் இருக்கோ அவங்க தெய்வீக அம்சம் பெற்றவங்க. எந்த காற்று கருப்பும் அவங்கள அண்டாது. கடவுள் பேரில் ரொம்ப ரொம்ப தீவிரமான ஈடுபாட்டில் இருப்பாங்க. இறைவன் பேரை சொல்லி நிறைய தான தர்மம் செய்வாங்க. சேரிட்டி வச்சு அந்த சேரிட்டி மூலமாக நிறைய பேருக்கு தொண்டாற்றுவாங்க. அதே போல் கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, இறைவனுடைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுறது, கேதார்நாத், காசி, ராமேஸ்வரம் இப்படி எங்கெல்லாம் இறைவனுடைய ரொம்ப ரொம்ப புனிதமான கோயில்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிரத்தை எடுத்து அங்கே சென்று வழிபடக்கூடிய அந்த ஆன்மீக ஞானம், ஆன்மீக ஆர்வம் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா முன்கூட்டியே மன சஞ்சலப்படும், முன்கூட்டியே அசரீரி போல் அவங்களுடைய மனசில் ஒரு கேள்வியை எழ வைக்கும், ஏதோ ஒன்று பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட தெய்வீக சக்தி படைத்த ஒரு அதி அற்புதமான சிம்பல் தான் இந்த சக்கர ரேகைகள். எப்படி கையில் ஸ்வஸ்திக் சின்னம் உள்ளங்கையிலையோ அல்லது கையினுடைய ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும்போது அதி அற்புதமான ஆன்மீக ஞானத்தையும் ஆன்மீக சக்தியையும் கடவுளுடைய அருளாசியை வழங்குதோ, அதே போல் Vishnu symbol, V for Vishnu symbol, இதய ரேகை வி போன்ற ஷேப்பில் இருந்தாவோ அல்லது திரிசூல குறி இருந்தாவோ அம்பாளுடைய அருளாசி எப்படி கிடைக்குமோ, அதே போல் இந்த விரல்களில் சக்கரம் போன்ற அமைப்பு இருந்ததுன்னா அதி அற்புதமான ஆன்மீக சக்தியை தரும், செல்வ செழிப்பான வாழ்க்கை தரும், நல்ல குடும்ப வாழ்க்கை தரும், மனைவி மக்கள் ஆசி அந்தஸ்து, பட்டம் பதவி கௌரவ அந்தஸ்து இப்படி அனைத்து செல்வத்துமே தரும். சில பேருக்கெல்லாம் குடும்பம் அமைஞ்சா செல்வ செழிப்பான வாழ்க்கை இருக்காது. சில பேருக்கு செல்வம் ஏராளமாக இருக்கும், புத்திர பாக்கியம் இருக்காது.
புத்திர பாக்கியம் செல்வம் இருக்கும், ஆனால் அவங்களுடைய ஆசைப்படி பதவி கிடைக்காது. அது அரசியல் பதவியாக இருக்கலாம் மற்றும் கௌரவ பதவியாக இருக்கலாம். அந்த பதவிக்காக ரொம்ப வருஷமாக போராடுவாங்க, அது அவங்களுக்கு கிடைக்காம போகும். ஆனால் இந்த சக்கரை ரேகை யார் ஒருவருக்கு இருக்கோ அவங்க ஆன்மீக விஷயத்துலையும் நிறைய ஈடுபாட்டோடு இருப்பாங்க. கடவுளுடைய அருளாசி பெற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், பட்டம், பதவி, கௌரவ அந்தஸ்து, நல்ல வீடு மனை, வாகன யோகம், அழியா சொத்துக்கள், நல்ல உடல் ஆரோக்கியம், இப்படி அனைத்து விதமான நல்ல பேரையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வாங்க. அடிஷ்னலாக சூரிய விரலுக்கு கீழே, அதாவது சூரிய மேட்டில் செங்குத்து ரேகைகள் படத்தில் காட்டியவாறு இருந்தால் அவங்களுக்கு அரசியல், அரசாங்கம் சம்பந்தமான கௌரவ பதவி தேடி வரும். ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு தலைவராகக்கூடிய யோகம் ஏற்படும். அதே போல் இதய ரேகை படத்தில் காட்டியவாறு ஆள்காட்டி விரலாகிய குருமேட்டை நோக்கி சென்றிருந்தால் அவங்க சமூகத்தில் மற்றவர்களால் மதிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய விவிஐபியாக ஆவாங்க. உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா கட்டாயம் நீங்களும் சமூகத்தில் ரொம்ப ரொம்ப கௌரவமான அந்தஸ்துள்ள ஒரு நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. கடவுளுடைய அருளாசி உங்களுக்கு ஏற்படும். அனைத்து விதமான சொத்துக்களும் சுகபோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துடுங்க. நன்றி அன்பர்களே.